Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட முதல் நபர் யார்? Option A Mahatma Gandhi, option B Chandrasekhar Azad, option C Khudiram Bose, option D Jawaharlal Nehru. இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட முதல் நபர் யார்? சரியான பதில் குதிராம் போஸ். இரண்டாவது கேள்வி, எந்த ஆண்டு கங்கை நதி தேசிய நதியாக அறிவிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி ஐந்து, ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி ஆறு, ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி ஏழு, ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி எட்டு. எந்த ஆண்டு கங்கை நதி தேசிய நதியாக அறிவிக்கப்பட்டது? சரியான பதில் ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி எட்டு. மூன்றாவது கேள்வி, உலகில் பூக்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? Option A India, option B Ilangai, option C Netherlands, option D Malaysia. உலகில் பூக்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? சரியான பதில் ஆப்ஷன் சி நெதர்லாந்து. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். ரங்கசாமி கப் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? Option A tennis, option B கால்பந்து, option C hockey, option D cricket. Rangasamy cup எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? சரியான பதில் ஆப்ஷன் சி ஹாக்கி.